அன்பு தமிழ் விவசாயிகளுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, இப்போ white and short segment கிடைக்காம ஏகப்பட்ட ஃபார்மர் வந்து வேறு வெரைட்டியை தேடி போயிட்டுருக்காங்க. இந்த வெரைட்டி நேம் பார்த்திங்கன்னா சியாத்தாயில் வந்து அவானி. இது வந்து same white and short segment தான். உங்களுக்கு வந்து இதில் ஒயிட் அண்ட் ஷார்ட்டுக்கு இதுக்கு என்ன டிஃப்ரெண்ட்னா, லைட்டாக அந்த கொனை மட்டும் பெண்டு வரும். மித்தபடி உங்களுக்கு வந்து white and short மோட இதை வந்து வெயிட் வைஸ் அதிகமாக வரும். ப்ளஸ் உங்களுக்கு வந்து ஒயிட் அண்ட் ஷார்ட்டை விட ஈல்டு வைஸ் அதிகமாக இருக்கும். இது வந்து உங்களுக்கு என்னென்னா, உங்களுக்கு வந்து பிஞ்சிறக்கமும் நல்லாயிருக்கும். கணுவுக்கு ஒரு பிஞ்சு இறங்கும். கணுவு டிஃப்ரென்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாருங்கள், ரெண்டு கணுவோட டிஃப்ரென்ஸ் வந்து உங்களுக்கு கணுவுக்கு ஒரு பிஞ்சு இறங்கும். இந்த உங்களுக்கு வெய்ய காலத்துலேயுமே வந்து உங்களுக்கு வந்து செடியோட வளர்ச்சியோ இதுவுமே நல்லா தான் இருக்குது. ப்ளஸ் உங்களுக்கு வந்து ஈல்டு வைஸ் பார்த்தீங்கன்னா ஒயிட் அண்ட் ஷார்ட்டை விட அதிகமாக தான் வருது. ஈல்டு வைஸ் பார்க்கும்போது ஒயிட் அண்ட் ஷார்ட்டை விட அதிகமாக தான் வருது. உங்களுக்கு வந்து ஒரு காய் கிட்டத்தட்ட ஒரு 400 கிராம் வரைக்கும் வருது. 400 to 500, அரை கிலோ வரைக்கும் வருது. நல்லா உங்களுக்கு வந்து கேரளா மார்க்கெட் நல்லாவே சூட் ஆகுது. ப்ளஸ் உங்களுக்கு வந்து பூச்சி தாக்கம் எல்லாமே வந்து கொஞ்சம் தாங்கி தான் வளருது. ஒயிட் அண்ட் ஷார்ட்டுக்கு பதிலாக இதை வந்து ஃபார்மர் வந்து தாராளமாக நடவு செய்யலாம். நன்றி, வணக்கம்.